வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சர்க்கரை வியாதினால வர்ற நரம்பு பாதிப்பை பற்றி பார்க்கலாம். நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை central nervous system, peripheral nervous சிஸ்டம்னு ரெண்டாக பிரிக்கலாம். சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொன்னால் மூளை மற்றும் தண்டுவடம். பெரிஃபரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொன்னால் அதில் உணர்ச்சி நரம்புகள், சென்சரி நர்வ்ஸ், தசை அசைவுக்கான நரம்புகள், மோட்டார் நர்வ்ஸ், உள்ளுறுப்புக்கான நரம்புகள், ஆட்டோனாமிக் நர்வ்ஸ் அப்படின்னு அதை மூணாக பிரிக்கலாம். இந்த நரம்பியல் பாதிப்புக்கு அறிகுறிகள் என்னன்னு பார்க்கலாம். உணர்ச்சி நரம்பு பாதிப்புக்கு அறிகுறிகளை பாசிட்டிவ் சிம்டம்ஸ், நெகட்டிவ் சிம்டம்ஸ்னு ரெண்டாக பிரிப்பாங்க. பாசிட்டிவ் சிம்டம்ஸ்னா கால் குத்துறது, காந்துறது, எரியறது அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும். நெகட்டிவ் சிம்டம்ஸ்னா உணர்ச்சியின்மை, காலில் முள்ளு குத்துனாலும் தெரியலை, மதமதப்பு அந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும். பொதுவாக இந்த அறிகுறிகள் காலோட நுனியிலிருந்து ஆரம்பிக்கும். இதை வந்து லென்த் டிபெண்ட் நியூரோபத்தின்னு சொல்லுவாங்க. அதாவது கால்களில் உள்ள நரம்புகள் தான் ரொம்ப நீளம்ங்கிறனால அதோடைய நுனியிலிருந்து ஆரம்பிக்கும். மோட்டார் நர்வ்ஸ், தசை அசைவுக்கான நரம்புகள் பாதிச்சா அதுக்கு என்ன அறிகுறிகள் வரும்? காலில் கையில் உள்ள தசைகள் சூம்பி அல்லது குழி உளுந்து காணப்படலாம். சப்பல் பிடிக்க முடியாமல் நடக்கும்போது சப்பல் வழுகி ஓடலாம். கொஞ்சம் சிவியர் ஆயிடுச்சுன்னா நடக்கும் போதே வித்தியாசமாக தெரியலாம். உள்ளுறுப்புக்கு போகிற நரம்புகள், ஆட்டோனாமிக் நர்வ்ஸ் பாதிக்கப்பட்டால் என்ன பிரச்சனைகள் வரலாம்? வயிற்றுக்கு போகிற நரம்பு பாதிக்கப்பட்டால் பசியின்மை, வாந்தி, நெஞ்சு கரிப்பு போன்ற பிரச்சனைகள் வரலாம். இன்டெஸ்டைன்ஸுக்கு, குடலுக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்பட்டால் டயரியா வரலாம், டயபெட்டிக் டயரியான்னு சொல்லுவாங்க. யூரினரி பிளாடருக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்பட்டால் சிஸ்டோபத்தின்னு சொல்லுவாங்க. யூரின் போகிறது ஸ்லோவாக போகலாம், சொட்டு சொட்டாக போகலாம், கண்ட்ரோல் இல்லாமல் போகலாம். ஸ்கின்னுக்கு போகிற நரம்புகள் பாதிக்கப்பட்டால் வியர்வை கம்மியாகிறது, முடி கம்மியாகிறது, அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். மேலும் ரீப்ரொடக்டிவ் ஃபங்க்ஷன் பாதிக்கப்படுறது, ஆண்மை குறைவு போன்ற பிரச்சனைகளும் வரலாம். இது தவிர ஒற்றை நரம்பு பாதிப்பு அல்லது மோனோ நியூரோபதி அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நரம்பு பாதிக்கிறதும் டயபெட்டிஸில் வரலாம். காமனாக என்ன நரம்பு பாதிக்கும் அப்படின்னு சொன்னால் கிரேனியல் நர்வ்ஸில் மூணாவது நரம்பு பாதிக்கலாம் அல்லது ஏழாவது நரம்பு பாதிக்கலாம். மூணாவது நரம்பு பாதிச்சா அந்த கண்ணு மூடி இருக்கும். ஏழாவது நரம்பு பாதிச்சா கண்ணு திறந்திருக்கும். ஏழாவது நரம்பு பாதிப்பை நீங்கள் ஃபேஷியல் பால்சின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கலாம். இதே மாதிரி சில நேரம் காலுக்கு போகிற நரம்பு பாதிச்சிச்சுன்னா கரண்டைக்கு கீழே கால் பலகீனம் வரலாம். அதை ஃபுட் ட்ராப்னு சொல்லுவாங்க. ஸோ சுகர் பேஷண்ட்ஸுக்கு நரம்பு பாதிப்பு வர்றதுக்கு காரணம் என்ன? இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து சுகரே நரம்புகளுக்கு ஒரு பாய்சன் தான். அது ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி நரம்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக பாதிச்சுட்டே வரும். இன்னொன்று சுகர் வந்து ஒரு வாஸ்குலர் டிசீஸ், இரத்த குழாய்களை பாதிக்கிற டிசீஸ். ஸோ நரம்புகளுக்கு போகிற கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன இரத்த குழாய்கள், மைக்ரோவாஸ்குலர் டிசீஸ் வர்றனால நரம்பு பாதிப்பு வரலாம். ஸோ சுகர்னால வர்ற நரம்பு பாதிப்பை எப்படி தடுக்கலாம், அது வந்துருச்சுன்னா அதை எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ரெண்டுமே ஒன்று தான். ரெண்டுக்குமே சுகர் கண்ட்ரோல் தான் மெயின். வந்த பிறகு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதோட வராமல் பாதுகாக்கிறது மிகச்சிறந்தது.
சுகர் கண்ட்ரோல் ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபாஸ்டிங் சுகர் 80லேருந்து 130க்குள்ளே இருக்கணும். சாப்பிட்டதுக்கு பிறகு 180 தாண்டாமல் இருக்கணும். 3 மாதத்துக்கு ஆவரேஜ் சுகர் பார்க்குற டெஸ்ட்டு HbA1cன்னு சொல்லுவாங்க, அது 7 பாயிண்ட்டை தாண்டாமல் இருக்கணும். சுகர்னால வர நரம்பு பாதிப்புக்கு ப்ரோக்னாசிஸ் என்ன, அது இம்ப்ரூவ் ஆகுமா ஆகாதா அப்படின்னு கேட்டால், இந்த ஒற்றை நரம்பு பாதிப்பு மோனோ நியூரோபத்தின்னு பார்த்தோம்ல, அந்த தேர்ட் நர்வ் பால்சி, ஃபேஷியல் palsy, இதெல்லாம் பொதுவாக சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணால் ஒரு மாதம் 1.5 மாதத்தில் இம்ப்ரூவ் ஆயிரும். ஆனால் ஆட்டோனாமிக் நியூரோபதி, சென்சரி மோட்டார் நியூரோபத்தின்னு பார்த்தோம்ல, இதெல்லாம் வருஷக்கணக்காக கொஞ்சம் கொஞ்சமாக வர்றனால உடனே இம்ப்ரூவ் ஆகாது. சுகரை நல்லா கண்ட்ரோல் பண்ணி வச்சா கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஆனால் இந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். அதனால தான் முதல்ல சொன்னேன், வந்த பிறகு ட்ரீட் பண்ணுறதோட வருமுன் காப்பது சிறந்தது. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ்லாம் உங்கள் சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கோங்க, உங்கள் நரம்புகளை பாதுகாத்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொன்ன குறிப்புகள்லாம் உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Till then, bye.